ஹலோ வெல்கமர்ஸ், நம்ம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை வந்து கடத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சுங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆத்திரத்தில் கோபத்தில் அப்படியே ரகு இன்னைக்கு எப்படியாச்சும் அவளை வந்து நீ வந்து கடத்திட்டு வந்து என் கையால் வந்து நான் அவளை வந்து கொல்லணும் கொல்லணும், அப்போ தான் என் மனசு சாந்தி அடையும், என் மனசுக்கு வந்து நிம்மதி வந்து கிடைக்கும். அவள் என்னவே வந்து ஒரு கேவலம் ஒரு வில்லேஜ்லேருந்து வந்து வந்தவ நான் வந்து சாதாரணமாக வந்து எடை போட்டுட்டேன். அவளை வந்து என்னை வந்து அடித்து வந்து ஓட விட்டுட்டேன்னா அவளை வந்து நான் வந்து சும்மா விட மாட்டேன் ரகு. கண்டிப்பாக வந்து நீ வந்து அவளை வந்து இன்றைக்கே வந்து கூட்டிகிட்டு வரணும், இன்றைக்கே வந்து நான் அவளை வந்து அடித்து காலி பண்ணணும். அப்போ தான் வந்து என் ஆசை என் வெறி எல்லாமே வந்து அடங்கும். அவளை எப்படியாச்சும் வந்து தூக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரகு கிட்ட வந்து பயங்கர ஃபோர்ஸாக பயங்கர கோபத்தோடு வந்து நம்ம சுடர் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஏண்டி அன்னக்காவடி நாயை உனக்கு வந்து உன்னை வந்து போட்டு தள்ளுறதுக்கே வந்து அங்கே வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க அவங்க. அவங்க வந்து உன்னை வந்து மிச்சம் வச்சாதான் வந்து நீ வந்து மல்லியை வந்து ஏதாச்சும் வந்து பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து உன்னால் வந்து பிசுங்க முடியாது கிசுங்க முடியாதுடி. அந்த லெவலுக்கு வந்து உனக்கு வந்து ஸ்கெட்ச் போட்டு வந்து வச்சுருக்காங்க. என்ன நினச்சிட்டு நீ வந்து சாதாரணமாக வந்து நினச்சிட்டு இருக்கியா? ரகு வந்து அவங்ககிட்ட வந்து ஷேர் கேட்டால் அவன் வந்து என்ன நினைப்பான், உன்னை வந்து போட்டு தள்ளணும்னு தான் நினைப்பான். நீ வந்து ஒரு பா பாவப்பட்ட ஜென்மம் உனக்கு வந்து என்னைக்கு நீ எட்டு வயசுலேருந்து வந்து ஓடிக்கிட்டு இருந்துன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னல, அப்போ இருந்து நீ வந்து ஓடிக்கிட்டு இருந்தாலுமே வந்து உன் உயிருக்கு வந்து ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து என்றைக்குமே வந்து என் உயிருக்கு வந்து ஆபத்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னைக்கானாச்சும் நீ வந்து ஓடி இருக்கியா? கண்டிப்பாக வந்து நீ எடுத்து வச்ச பாதை அப்படியே போகிற தடமும் தெரியக்கூடாது, வர்ற இதுவும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடிக்கிட்டு இருந்தவன் நீ. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து உன் உயிர் வந்து மிஞ்சும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிற? உன் உயிர் மிஞ்சினா தான் நீ வந்து மல்லியை வந்து போட்டு தள்ளுறதுக்கு வந்து உனக்கு வந்து சான்ஸ் கிடைக்கும். சரி, எங்கேயாச்சும் எப்படியாச்சும் வந்து நாசமாக வந்து போய் தொலை. ரகு வந்து சும்மா வந்து விட்டால் மட்டும்தான் நீ வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை இன்றைக்கி வந்து பொழைக்கிறதோ பொழைக்காத இருக்கிறதோ அதெல்லாம் வந்து ரகுவோட கையில் தான் வந்திருக்கு. ஆனால் ரகு வந்து பிளான் பண்ணிட்டான், பிரியாணியில் இதை வந்து கலக்கிட்டான், விஷத்தை வந்து கலக்கிட்டான். நீ அந்த பிரியாணியை கண்டிப்பாக வந்து சாப்பிட்ருப்ப. டிவி பார்த்துக்கிட்டே வந்து அப்படியே இவங்க வந்து அப்படியே காமெடி காமெடி வைக்கலாம், ஓகே இது வைக்கலாம், அதை வைக்கலாம், பட்டிமன்றம் வைக்கலாம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்துட்டு அப்படி வந்து எதிர்ச்சியாக வந்து அந்த போலீஸு நடிப்பு போட்டவன் வந்து வந்துட்டான் கண்ணு முன்னாடி. ஸோ உடனே வந்து நவீன் ரகு நவீன் ரகு வாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ரகுக்கு வந்து காமிச்சாச்சு. ஸோ காமிச்ச உடனே வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் சுடர் வந்துட்டு சொல்லி சொல்கிறாங்க, இவன் தான் இவன் தான் என்னை வந்து அங்கே வந்து லெசி க கடையில் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து என்னை வந்து இது பண்ணி விட்டுது. ஸோ இவனை வந்து எப்படியாச்சும் வந்து நாம் வந்து கொஞ்சம் இது பண்ணணும், இவன் இவனால் தான் நான் வந்து ஓடி வந்தது. அந்த மல்லி வந்து சாதாரணமாக அவன் நினச்சிட்டு இருந்தேன், அந்த மல்லி வந்து என்ன இது பண்ணுறதுக்கு போலீஸ் மாதிரி வந்து ஆக்டிங் போட வந்து வச்சிருக்காள்ல. ஸோ அதை வந்து நான் வந்து என்றைக்குமே வந்து ஏற்றுக்க மாட்டேன். அவளை வந்து என் கையாலே வந்து நசுக்கி கொல்லணும் ரகு, கொல்லணும்.
கொண்டே ஆகணும், அவளை வந்து முதல்ல வந்து கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படியாச்சும் இன்னைக்கு வந்து அவள் வந்து என் கண்ணு முன்னாடி வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தீவிரமாக மும்மரமாக வந்து இருக்காங்க. ஆனால் என்ன தான் நீ வந்து தீவிரமாக மும்மரமாக இருந்தாலையும் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறத மட்டும் நீ வந்து தெளிவாக வந்து புரிஞ்சிக்கோ சுடரு. அதுக்கு முன்னாடியே வந்து உன்னை வந்து தீட்டு கட்டுறதுக்கு வேறு லெவலெல்லாம் வந்து பிளான் வந்துலாம் வந்து பண்ணி வச்சுட்டாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி வந்து போயிட்டுருக்கு. என்னடா சுடர் வந்து காணாமல் வந்து இப்படி வந்து ஓடி வந்து உக்காந்துட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த பக்கம் ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகாவை வந்து காணோமே, ரேணுகா வந்து எங்கே போயிருப்பா அப்படின்னு தேடுறதுக்கு வந்து நிஷாவும் கதிரேசனும் வந்து ஒரு பக்கம் வந்து வேகமாக வந்து கிளம்பி வந்து வந்துட்டு இருக்காங்க அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு. நான் ஒரு மணி நேரமாக வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து தேடிக்கிட்டு இருக்கேன். அந்த திருட்டு கம்நாட்டி எங்கே ஓடி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. ஸோ அவள் வந்து எங்கே இருக்கான்னு வந்து தெரில. இது நடந்து ஒரு மணி நேரம் வந்து ஆச்சு. ஸோ ஒரு மணி நேரமாக நான் வந்து தேடிக்கிட்டு இருக்கேன். அவள் வந்து கண்ணுலேயே வந்து படலையே. ரெஸ்ட் ரூம் வந்து போகிறேன்னு சொல்லி சொன்னவள நான் என்ன ரெஸ்ட் ரூம் வந்து கூடவே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இந்தாங்கக்கா நான் வந்து உங்களுடைய ட்ரெஸ்ஸை வந்து தூக்கி விட்றேன், நீங்கள் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் என்ன கூடவே வந்து போக முடியும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? என்னங்க இது வந்து விளையாட்டுத்தனமாக இருக்குது. ரெஸ்ட் ரூம் வந்து போ வருதுன்னா சொல்லிவிட்டு நான் வந்து ஓகே வந்து போ போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். சும்மா வந்து அவங்க கூடயே வந்து ரெஸ்ட் ரூம் உள்ளே வந்து போயிட்டு அவங்க வந்து போகிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து குழந்த மாதிரி வந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? என்ன பேசி பேசுகிற நிஷா? வார்த்தையை வந்து அளந்து பேசு, இல்லைன்னு வச்சுக்கோங்க தேவையில்லாமல் வந்து பேசிக்கிட்டு இருந்தேன்னா தேவையில்லாமல் வந்து நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு கட் அண்ட் ரைட்டாக வந்து நிஷா கிட்ட வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. உடனே நாங்கள் வந்து கிளம்பி வரோம், வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து கிளம்பி வந்துட்டு அது டர்ருன்னு வந்து அந்த ஸ்விஃப்ட் டிசைரில் வந்து வந்துட்டாரு. வந்த உடனே வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னம்மா மல்லி உன்னை நம்பி தானம்மா வந்து அமுச்சு விட்டேன், நீ என்னம்மா இப்படி வந்து கோட்டை விட்டுட்டு வந்து நிற்கிறியே? இல்லைப்பா, அவங்க வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் இருந்தால் ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. அவங்க தான் வந்து இப்போ வந்து நல்லாவே வந்திருக்காங்களே, அவங்களுக்கு வந்து ஞாபக மறதி தான் வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க டாக்டரு. அவங்களுக்கு வந்து மனநிலை வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்து எந்த டாக்டரும் வந்து சொல்லி சொல்ல கிடையாது. அப்படின்னா ரிப்போர்ட்டை வந்து எடுத்துக்கிட்டு வந்து நடுங்க, நம்ம வேற ஒரு டாக்டர் கூட வந்து போய் பார்க்கலாம். அந்த ரிப்போர்ட் வந்து அவங்களுக்கு வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் இருக்கா இல்லை எப்படி இருக்குது என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்சுட்டு வரலாம் நடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து அப்படி வந்து பேசணும். ஆனால் மல்லி வந்து அப்படி வந்து பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்படி வந்து பேச மாட்டாங்க. இவ்வளோ நாள் வந்து நான் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் வந்து குறை வச்சுனா ஏதாச்சும் வந்து பண்ணி வச்சுனா என்ன நீங்கள் வந்து மறுபடியும் வந்து என்ன வந்து காரணம் வந்து ப்ளேம் பண்ணுறீங்க? அவங்களா வந்து காணாமல் போனதுக்கு நான் வந்து ஏதாச்சும் வந்து காரணமாக? விஜய் வந்து சொல்லியிருக்காரு அவங்களுக்கு வந்து லெசி வந்து பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து லெசி க இதுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தேன். அவங்களுமே வந்து லெசியை வந்து குடிச்சிட்டு வா சூப்பராக இருக்கே நல்லா இருக்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் தான் வந்து சொல்லி சொன்னாங்க. அப்படி வந்து சொல்லி சொல்லும்போது நான் வந்து என்ன பண்ண முடியும், எனக்கு வந்து ரெஸ்ட் ரூம் வருதுன்னு சொல்லிட்டு வந்து பாதி லெசியை வந்து குடிச்சிட்டு இருந்தவங்க அப்படியே வந்து ரெஸ்ட் ரூம் வந்து போனவங்க அப்படியே வந்து ஓடி போயிட்டாங்க. நான் வந்து எங்கே போய் தேடுறது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியுமே வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, டடாம்.